نحمده ونصلي على رسوله الكريم. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وقال تعالى أيضا: إن الله يحب التوابين ويحب المتطهرين. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: كل بني آدم خطاء وخير الخطائين التوابين، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் இறைவனுக்கே சொந்தமானது. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாமுகள், சுஹதாக்கள், சாலிஹான நல்லடியார்கள், உலமாக்கள், நம் போன்ற மோமினான நல்லடியார்கள் மீதும் அல்லாஹுடைய நல்லருள் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக ஜுமாவுடைய உரையை துவக்கம் செய்கின்றேன். வமா தௌஃபீகி இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியார்களே, உலமா பெருமக்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, புனிதமான சங்கையான சிறப்பான ஒரு மாதம் நம்மிலே இருந்து பிரிந்து அடுத்ததொரு ஒரு கண்ணியமான ஒரு மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதம் ஹதரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழி தோன்றலான அவர்களுடைய ஈர குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த அன்னை ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வழிவம்சத்திலே வந்த வலிமார்களிலே தலை சிறந்த ஞானியாக குதுபுல் கத்தாப் கௌசுல் ஆலம் அஷ்ஷைகு நஷ்ஷைகு முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்களுடைய நினைவு கூறக்கூடிய ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது.
தமிழகம் எங்கும் மீலாதுன் நபி விழா கொண்டாடப்பட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ்கள் பாடப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் புகழ் பாடுவது கூடாது என்று சொன்ன வாயால் நாவால் புகழ் பாடலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வாட்ஸ்அப்பிலே செய்திகள் வரக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களுடைய தோற்றத்தை திருப்பியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, இந்த மாதம் இருக்கிறது ஒரு சங்கையான ஒரு மாதம். அந்த மாதத்திலே தான் ஹதரத் குதுபுல் அக்தாப் வலிமார்களின் தலைவராக வந்துதித்த முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி மெயிலில்லை கண்ட ஞானி என்று சொல்லி போற்றப்பட்டவர்களாக, வலிமார்களுக்கெல்லாம் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருந்த குதுபுல் அக்தாப் அவர்கள் அவர்களுடைய வாழ்நாளிலே, அவர்களுடைய சிறுபிராயத்திலே, அவர்களுடைய வாலிபத்திலே, அவர்களுடைய அடுத்த காலங்களிலே எல்லாம் எப்படி எப்படி எல்லாம் வாழ்ந்து அவர்கள் இந்த மெய்ஞானத்தை பெற்றார்கள் என்ற வரலாறுகள் நீண்டதொரு வரலாறுகள் இருக்கிறது. அவருடைய வரலாறுகள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களிலே ஹதரத் அவர்கள் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். எச்சரிக்கை, நீங்கள் உயிர் பிறந்தாலும் மரணித்தாலும் மற்ற விஷயத்திலும் உங்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை என்பதாக அந்த நல்லடியார்களுக்கு நல்கூற்றுகளை அல்லாஹ் தஆலா வாக்களித்திருக்கின்றான். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட வழித்தோன்றலாக வந்த வலிமார்கள் அவர்கள் எப்படியெல்லாம் இந்த தீனை பரப்பினார்கள், அவர்களுடைய உயிர்களை தியாகம் செய்தார்கள் என்ற வரலாறுகள் எல்லாம் நம்முடைய வரலாற்றுக்களை புரட்டி பார்ப்போமையானால் அது நமக்கு தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல்லடியார்களே, அந்த வலிமார்களுடைய தோன்றல்களிலே வந்த பெண் வலிமார்களும் வந்தார். பெண் வலிமார்கள் ராபியத்துல் பசரியா என்றவர்கள், மிஸ்ரைச் சேர்ந்தவர்கள், இப்படி ஒவ்வொருத்தராக வந்தார்கள். ஒரு வரலாற்றுடைய ஒரு குறிப்பை நான் சொல்கின்றேன். ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாறு. ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் ராபியத்துல் பசரியாவுக்கும் சில ஒரு விதமான சம்பவங்கள் நடைபெற்றது. ஒரு முறை ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் ராபியத்துல் பசரியாவை சந்திப்பதற்காக செல்லுகின்றார்கள். எப்பொழுது என்று சொன்னால், ராபியத்துல் பசரியாவுடைய கணவர் இறந்த சமயம். கணவர் இறந்த சமயத்தில் அவர்களை சந்திப்பதற்காக செல்கிறார்கள். அவர்களை வீட்டிலே சென்று பார்க்கும் பொழுது அவர்கள் வீட்டிலே இல்லை. வீட்டிலே இல்லாத நிலையிலே எங்கு இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அவர்கள் தனித்த நிலையிலே அவர்கள் இறைவனை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு ஆன்மீக பேச்சாக இருக்கிறது, ஆன்மீகமான ஒரு கருத்து. எப்படி என்று சொன்னால், ஒரு குளத்திலே ஒரு நீரில் ஓடையிலே அதன் மேலே நின்று முசல்லாவை விரித்து ராபியத்துல் பஸ்ரியா அவர்கள் வணங்கி கொண்டிருக்கின்றார். அந்த நீரிலே அந்த முசல்லா அப்படியே விழுந்து கொண்டிருக்கிறது. அது மிதக்கக்கூடியது அப்படியே அங்கும் இங்கும் ஆடவில்லை, அசையவில்லை, அப்படியே அதிலே தண்ணீரும் புகுறவில்லை, அதிலே நின்று வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தத்துவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுத்திருந்தார். நீண்ட நேரம் பார்த்த ஹசன் பஸரி ரலியல்லாஹு அவர்கள் பார்த்துவிட்டு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஒரு முசல்லாவை அந்த ராபியத்துல் பஸ்ரியாவுக்கு மேலே வீசினார்கள். ராபியத்துல் பஸ்ரியாவுடைய தலைக்கு மேலே வீசினார்கள். அந்த முசல்லாவிலே இவர்கள் ஏறி அப்படி நின்று வணங்கி கொண்டிருந்தார்கள். கீழே நின்ற ராபியத்துல் பஸ்ரியா பார்க்கின்றார்கள், ஆகா, இது எவ்வளவு பெரிய சோதனையான கட்டமாக வந்துவிட்டது என்பதாக முசல்லாவை சுருட்டி விட்டு வந்தார்கள். அவர்களும் முசல்லாவை சுருட்டி விட்டு வந்தார்கள். வீட்டுக்கு சென்றார்கள். வீட்டுக்கு சென்று திரையை எடுத்துவிட்டு வந்த நோக்கம் என்ன என்பதை ஹசன் பஸரி ரலியல்லாஹு அவர்களிடத்திலே விசாரிக்கிறார்கள். அவர்கள் வந்த நோக்கத்தை சொல்லிவிட்டு, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களை நான் திருமணம் செய்து கொள்ளலாம், மறுமணம் செய்து கொள்ளலாம் என்பதாக கேட்கின்றார். ஆகவே அருமையானவர்களே, அதற்கு சில விளக்கங்கள் கொடுத்தார்கள். நான் 4 கேள்விகள் கேட்பேன், அதற்கு நீங்கள் பதில் தந்தால் நான் உங்களுக்கு திருமணம் செய்வதற்கு, உங்களை திருமணம் செய்து கொள்வதற்கு அனுமதி அளிக்கிறேன் என்பதாக சொன்னார். அந்த 4 கேள்விகளிலே ஒன்று, என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பதாக கேட்டார். அப்போது அதற்கு அவர்கள் பதில் சொல்ல முடியவில்லை. உங்களுடைய அமலும் அப்படித்தான், அதே போல என்னுடைய அமால் நாமா வலக்கரத்திலே கொடுக்கப்படுமா இடக்கரத்திலே கொடுக்கப்படுமா என்பதாக கேட்கிறார்கள். உங்களுக்கும் அதே கேள்விதான், எனக்கும் அதேதான், பதில் சொல்ல முடியவில்லை. இப்படியாக ஒவ்வொன்றாக செல்லும் பொழுது எனக்கு சொர்க்கமா நரகமா என்பதை கேட்கிறார்கள். எப்படிப்பட்ட ஞானியாக வந்த அந்த வழித்தோன்றலிலே வந்த ஒரு வழியாக இருக்கக்கூடிய அவர்கள் கேட்கிறார்கள் கேள்விகளை, அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. 3-4 கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. இதனை நான் அல்லாஹ்விடத்திலே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அருமையானவர்களே, ராபியத்துல் பஸ்ரியா அவர்கள் இந்த 4 கேள்விகளுக்கு அல்லாஹ்விடத்திலே நான் பதில் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு மறுமணம் செய்து கொள்வதற்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை என்பதாக சொன்னார்கள் என்ற வரலாறுகள் இருக்கிறது. அருமையானவர்கள், குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் அவர்களுடைய வரலாறு, அவர்கள் இளம்பிராயத்திலேயே திருக்குர்ஆனை மனனம் செய்தவர்களாக இருந்தார்.
திருக்குர்ஆனை மனனம் செய்தவர்களாக இருந்தார்கள். மேலும் அவர்களுக்கு 40 தங்க காசுகள் கொடுக்கப்பட்டது. தீனை கற்றுக்கொள்வதற்காக பயண செலவுக்காக கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் நான் கேட்ட விஷயம்தான். இதை நான் எதற்காக சொல்கின்றேன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட நாதாக்களுடைய வழிமுறைகளிலே நாம் சென்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் தடுமாறக்கூடாது என்பதற்காக உங்களுக்கு சொல்கின்றேன். அப்படிப்பட்ட அந்த நாதா சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த கப்பலிலே செல்லும் பொழுது இடையிலே அதனை திருடர்கள் திருடுவதற்காக அதனை சொல்லுகின்றார்கள். என்னிடத்திலே இருந்த 40 தங்க காசை காணவில்லை என்பதாக சொல்லுகின்றார்கள். சுற்றி ஒவ்வொருத்தராக ஆராய்ந்து வரும் பொழுது இவர்களிடத்திலே மட்டும்தான் அந்த 40 காசுகள் இருக்கிறது. ஆனால் அது கண்டுபிடிக்கப்பட்டால் நாம் பொய்யராக ஆகிவிடுவோம் என்பதாக நினைத்து தாயிடத்திலே இருந்து சபதம் எடுத்துக் கொண்டு வந்த அந்த முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹு அவர்கள் சொன்ன ஆகிய வாக்கு மாறக்கூடாது, தாய்க்கு சொன்ன மாற்றத்தை நாம் வாக்கு மாறக்கூடாது என்பதற்காக அந்த காசை அப்படியே கடலிலே போட்டு விட்டார். கடலிலே போட்டு விட்டார்கள். திரும்ப ஒவ்வொருவராக விசாரித்து வரும்பொழுது ஒருவரிடத்திலும் இல்லை. அந்த சொன்னவன் திரும்ப கேட்கிறான் இவர்களிடத்திலே, உங்களிடத்திலே இருந்த அந்த தங்க காசு எங்கே? நீங்கள் கொண்டு வந்த அந்த தங்க காசு எங்கே என்பதாக கேட்கும் பொழுது, நான் கடலிலே போட்டுவிட்டேன், பொய் சொல்லவில்லை, நான் இதை வைத்துக் கொண்டு உங்களுக்கு மத்தியிலே இது எனக்கு எடுத்து காட்டப்பட்டால் நான் பொய்யனாகி விடுவேன், தாயிடத்திலே சொன்ன வாக்குக்கு மாற்றமாக ஆகிவிடுவேன் என்பதாக சொல்லி அதனை நான் கடலிலே போட்டுவிட்டு வந்தேன் என்று சொன்ன அந்த உத்தம அந்த வழி குத்துபுல் அக்தாப் அவர்கள். எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. இது அற்புதமான விஷயங்கள் மட்டுமல்ல, இது நாம் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு சம்பவங்களாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்படுகிறது, குத்துபுல் அக்தாபை சந்திப்பதற்காக சீடர்கள் செல்லுகின்றார்கள். சீடர்கள் செல்லும் பொழுது வழியெல்லாம் பார்க்கும் பொழுது பெரும் தோட்டங்களும் அது சொத்து சுகங்களும் இருக்கிறது. யாருடையது என்பதாக கேட்கும் பொழுது குத்துபுல் அக்தாவுடையது என்பதாக சொல்லப்படுகிறது. போறவர்கள் நினைக்கிறார்கள், இவ்வளவு பெரிய சொத்துக்கு உரிமையாளராக இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி ஞானியாக இருக்க முடியும்? சந்தேகம் வருகிறது. இருந்த போதிலும் என்ன செல்கிறார், சரி போய் பார்ப்போம் என்று போய்க்கும் பொழுது அங்கு சீடர்கள் சூழ அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே எந்த விதமான செல்வாக்குடைய ஒரு அலங்காரத்தை காணவில்லை, அவர்களிடத்திலே எந்த விதமான ஒரு மமதையை காணவில்லை, ஆடம்பரத்தை காணவில்லை. போய் சந்தித்தார்கள், சலாம் சொன்னார்கள். பையாத்து செய்வதற்காக நாடும் பொழுது அவர்கள் கேட்டார்கள், வழியிலே வரும் பொழுது பலவிதமான அற்புதங்களை பார்த்தீர்கள் அல்லவா? ஆம்.
அதையெல்லாம் எனக்குரியது என்று சொன்னார்கள் அல்லவா? ஆம், அது எல்லாம் எனக்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை, அதற்கும் அல்லாஹுக்கும் சம்பந்தம் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நாதா வலி அவர்களுடைய நினைவு தினங்களாக இருக்கிறது. மேலும் இது சுருக்கமாகத்தான் உங்களுக்கு சொல்கின்றேன், இதனுடைய விளக்கங்கள் நிறைய இருக்கிறது. அருமையானவர்களே, எப்பொழுது ஒரு குத்துபுல் அக்தாப் அப்தால்கள் ஒவ்வொருத்தராக வந்து கொண்டே இருப்பார்கள். 40 அப்தால்கள், 40 குத்துபுல் அக்தாப். அபுல் ஹசன் ஷாதிலி அவர்களுக்கு சொல்லப்பட்டது குத்துபுல் அக்தாப் என்பதாக சொல்லப்பட்டது. அருமையானவர்களே, இப்படி இந்த பெயர்கள் எப்படி கிடைத்தது? அவர்கள் பசித்திருந்தார்கள், தனித்திருந்தார்கள், விழித்திருந்தார்கள். வெறுமனே பசி இருப்பதல்ல, நோன்பு நோற்று பசித்திருந்தார்கள், தனித்திருந்தார்கள். தனித்திருப்பது என்று சொன்னால், நான் மாணவர்கள் மற்ற சிறுவர்கள் இப்பொழுது இருக்கிறார்களே, தனிமையிலே பலவிதமான உல்லாசமான ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அந்த வாலிபத்தை அவர்கள் கழிக்கவில்லை. அவர்களுடைய வாலிபம் எப்படி இருந்தது? அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு சந்திப்பை சந்திக்கக்கூடிய ஒரு தருணத்திலே தான் அவர்கள் இருந்தார்கள். அருமையானவர்களே, அப்படி தனித்திருந்து அவர்கள் விழித்திருந்து கண் விழித்து வணங்கி இறைவனை வணங்கி தஹஜ்ஜத் நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே அழுது பிரலாபித்து பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்விடத்திலே தேர்ச்சி பெற்ற பதவிதான் அந்த குதுபுல் அக்தாப். வலிமார்களுக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தலைமைத்துவம் கிடைத்தது என்று சொன்னால் எதை கொண்டு கிடைத்தது? நபித்துவம் கிடைக்கிறது வேற, நபித்துவம் நுபுவத்துடைய சட்டம். வலித்துவம் கிடைப்பது என்பது எல்லோருக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்கும். அந்த தன்மையை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த நல்லடியார்கள் சென்ற வழிமுறைகளை நாம் முழுமையாக பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய சட்டங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் முழுமையாக பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாக்களை முழுமையாக நாம் பின்பற்ற வேண்டும். அருமையானவர்களே, அதற்கு பிறகு அவர்களை தொடர்ந்த தாபியன்கள், அவர்களை தொடர்ந்து வந்த தபா தாபியன்கள், அவர்களுக்கு பிறகு வந்த இமாம்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிகான நல்லடியார்கள், இவர்களை நாம் பின்பற்றி வாழுமெல்லாம் நம்முடைய காலம் வீணாகாது, நம்முடைய பிள்ளைகளும் வீணாகாது. அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் விரும்புவது யாரை? இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன, யார் தன்னுடைய குற்றத்தை வருந்தி தன்னுடைய தவறுகளை சொல்லி சொல்லி இன்னென்ன தவறுகள் என்று சொல்லி சொல்லி பிறவாப்பட்டு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறார்களே, வ முத்தஹிரீன், யார் பரிசுத்தமானவர்களாக இருக்கிறார்களோ, உடை அணிவதிலே பரிசுத்தம் அல்ல, குளிப்பதிலே பரிசுத்தம் அல்ல, நடைமுறையிலே பரிசுத்தம் அல்ல, உள்ளம் பரிசுத்தப்பட வேண்டும், கல்வு பரிசுத்தப்பட வேண்டும், நடைமுறையில் ஒழுங்கான முறையிலே நாம் நடக்க வேண்டும். நாம் நடப்போமையானால் நம்முடைய பிள்ளைகள் நடப்பார்கள், நம்முடைய பிள்ளைகள் நடந்தார்களேயானால் நம்முடைய பேர பிள்ளைகள் நடப்பார். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை நாம் அடைய வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஹதீஸிலே சொன்னார்கள், குல்லு பனி ஆதம கத்தாவும், ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடுத்து இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறு செய்தார்கள் என்று எந்த நாவும் சொல்ல முடியாது, எந்த நாவாலும் யாரும் சொல்ல முடியாது. அவர்களை புகழ் பாடி அந்த புகழ் நிறைந்ததாகவும் யாரும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட தவறுகள் ஒரு சில நபிமார்கள் ஒரு சில சூழ்நிலையிலே செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டது, அவர்கள் செய்தார்கள். அதனை அல்லாஹு தாலா மன்னித்தான் என்ற வரலாறுகள் இருக்கிறது. அதைத்தான் சொல்லுகின்றார்கள், குல்லு பனி ஆதம கத்தாவும், ஒவ்வொரு ஆதமுடைய மக்களும் தவறு செய்யக்கூடியவர்கள். வகைருல் கத்தாயீன தவ்வாபூன், தவறு செய்யக்கூடியவர்களிலே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் அவர்களுடைய தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறார்களே அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்ற சொல்லை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு ஹதீஸின் மூலமாக அறிவித்திருக்கின்றார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தொடர்ந்து பல சம்பவங்கள் நம்முடைய செவிகளிலே விழுகிறது. அதற்காக நம்ம சமுதாயத்திலே பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்காக நாம் ஒவ்வொன்றும் செய்து கொண்டிருக்கின்றோம். இது எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். பாவத்தின் மீதும் நன்மையின் மீதும் மீளுவதற்கு, திரும்புவதற்கு, நன்மையை செய்வதற்கும் அல்லாஹ்வுடைய, பாவத்திலிருந்து நாம் மீண்டு நம் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹ்வுடைய தன்மையை நமக்கு வர வேண்டும் என்று நாம் கலிமாவிலே சொல்லி இருக்கின்றோம். அருமையானவர்களே, ஆகவே அருமையானவர்களே, எல்லாமே அல்லாஹ்வுடைய சொல். அல்லாஹ் இல்லாமல் எதுவுமே இல்லை, அல்லாஹ் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஆகவே அந்த அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்துவோமையானால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா நம்முடைய குற்றங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். அடுத்து ஒரு அறிவிப்பு.
வரக்கூடிய 2ஆம் தேதி ஜமாஅத்துல் உலமாவுடைய சார்பாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. காசாவிலே ஏற்படக்கூடிய அந்த படுகொலைக்காக வேண்டி, அந்த மக்களுக்காக வேண்டி நாம் நோன்பு நோற்று திக்ரு செய்து தௌபா செய்து துஆ செய்வது என்பதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பை நமக்கு தந்திருக்கின்றார்கள். ஆகவே அருமையானவர்களே, வரக்கூடிய 2ஆம் தேதி ஆணும் பெண்ணும் நோன்பு நோற்று உள்ளத்தால் உருகியவர்களாக அந்த மாலை வரையிலே நோன்பு நோற்று அல்லாஹ்விடத்திலே தரலாகித்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி துஆ செய்து அந்த மக்களுக்காக நாம் கேட்கக்கூடியதை அல்லாஹ் தாலா நிச்சயமாக கபூல் செய்வான். வல்ல ரஹ்மான் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் தந்தருள்வானாக என்று சொல்லி துஆ செய்த வண்ணமாக உங்கள் அனைவருடைய அருமையான துஆவையும் நான் எதிர்பார்த்த வண்ணமாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.